Hi, hello, good evening friends. இன்றைக்கி வந்து என்ன ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போகிறோன்னா, மாட்டுக்கு குந்து வரும் இல்லைங்களா? எப்படி இருக்குன்னா, வாயில் வந்து ஜொல்லு வடிஞ்சிட்டே மேவு வந்து அப்படியே சாப்பிடாமையே மத்துன்னு இருக்கும் பசு மாடு எல்லாமே. அதுக்கு நாங்கள் எல்லாம் எங்கள் வீட்டில் வந்து என்ன வைத்தியம் செய்வோம்னா, வடகம் இருக்கு இல்லைங்களா, நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிற வடகம், அதில் மோஸ்ட்லி எல்லாமே வந்து நிறைய குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை வந்து ஆட் பண்ணியிருப்போம். கடுகு, வெந்தயம், வெங்காயம், இந்த மாதிரி நிறைய குளிர்ச்சி தரக்கூடிய வந்து பொருட்களையும், அதுக்கப்புறம் அதை ஜீரணத்தையும் தூண்டக்கூடிய வந்து திறன் வந்து பெற்றது அந்த வடகம் ஒரு குறிப்பிட்ட அளவு. அதற்கப்புறம் வந்து அதோட கருவாடெல்லாம் இருக்கு இல்லைங்களா, கருவாடு. ஸோ நாங்கள் எங்களுடைய பசுமாட்டுக்கு தண்ணி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணியில் வீட்டில் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு அந்த மாதிரி விடாமல் வந்து கருவாட்டு குழம்பு செய்வோம். அந்த கருவாடை வந்து நல்லா வறுத்து தண்ணியில் அலசி போடுவோம் இல்லைங்களா, அப்போ அந்த கரு மீன் அந்த கருவாட்டோட சி குட்டி குட்டி தலையெல்லாம் பிச்சு பிசைஞ்சி அந்த கவுச்சி அதெல்லாம் வந்து கலந்து அந்த தண்ணியை வந்து நம்ம மாட்டுக்கு வடகம், கருவாட்டு தண்ணி இதெல்லாமே வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வீக்லி அந்த மாதிரி எல்லாம் அதில் நம்ம மாட்டுக்கு வைக்கக்கூடிய தண்ணியில் வந்து கலந்து கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தால் எப்போவுமே எந்த சீசன்லேயுமே வந்து மாட்டுக்கு குந்துன்றது வந்து வராது. மாடு நல்லா வந்து ஜீரணமும் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணுறதுனால எங்கள் பசு வந்து எப்போவுமே ஹெல்த்தியாக வந்து நல்லாயிருக்கு. நீங்களும் உங்கள் மாடு பசு மாடு வந்து ஹெல்த்தியாக இருக்கணும்னா வீக்லி ஃபிஃப்டீன் டேஸ் உங்களுக்கு கருவாடு பிடிக்கல, நாங்கள் சாப்பிட மாட்டோம்னா, நீங்கள் வாங்கி அதை லைட்டாக வந்து பொடி பண்ணி கூட அந்த தண்ணியில் கலந்து பசுமாட்டுக்கு வச்சா போதும். அதனுடைய அந்த உடம்புல இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி இம்யூனிட்டி வந்து நல்லா வந்து டெவலப்மெண்ட் ஆகிடுச்சுன்னா மாட்டுக்கு எந்த ஒரு இது நோயும் வந்து அண்டாது, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். சரிங்களா? இப்போ எங்கள் மாடு வந்து இப்போ நைன் மந்த்து ஆயிடுச்சு. கன்று போடுறதுக்கு நாள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது நல்லா பால் கறக்கணுன்றதுக்காக வந்து நாங்கள் புண்ணாக்கெல்லாம் ஆட் பண்ணோம்னு ஆல்ரெடி முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து போட்டிருக்கிறேன். அது போக டெய்லி வந்து நல்ல தோட்டத்தில் இருக்கக்கூடிய பசுமை நிறைந்த அந்த அந்த புற்கள், அதுக்கப்புறம் தீவன புல்லு போக பூசா இதெல்லாமே போக நிறைய பசும் ப அந்த பச்சைம்பில்லு அறுத்து போடுறதுனால எங்களுக்கு நிறைய வந்து பால் ஈல்டு வந்து கொடுத்துட்ருக்கு. ரெகுலேட்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர் அதுக்காக டைம் எப்போவுமே பில்லுக்காக வந்து ஒதுக்கி நாங்கள் அதை டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்கள் க பசுவை வந்து வளர்க்கோம். பாய், அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.